மக்கள் தனக்காக பேசத் தொடங்கினால் கவிஞன் தன் குரலை தணித்துக் கொள்ள வேண்டும் என கவிஞர் vairamuthu மீண்டும் ஒரு பதிவை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். தமிழ் சினிமாவில் காப்புரிமை பிரச்சினை கொழுந்துவிட்டு எரிகிறது. இசையமைப்பாளர் இளையராஜா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தொடர்ந்திருந்தார். தன்னிடம் இரண்டு நிறுவனங்கள் இசையமைத்த பாடல்களை பயன்படுத்த போடப்பட்ட ஒப்பந்தம் முடிந்த பிறகும் சட்டவிரோதமாக பாடல்களை பயன்படுத்தி வருவதாகவும் அதற்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் பாடலுக்கு இசையமைப்பாளர் சொந்தம் கொண்டாடுவதைப் போல பாடலாசிரியர்களும் சொந்தம் கொண்டாடினால் என்ன செய்வது என்ற கேள்வியை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய vairamuthu இளையராஜா பெயரை குறிப்பிடாமல் பாடலுக்கு இசை பெரியதா வரிகள் பெரியதா என்பதற்கு பதில் கொடுத்தார். இது மிகப்பெரிய அதிர்வலைகளை உண்டாக்கியது. தொடர்ந்து vairamuthu வுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இளையராஜாவின் சகோதரரான gangai amaran வீடியோ ஒன்றை வெளியிட்டார். அதில் இளையராஜா பற்றி பேசுவதை vairamuthu நிறுத்திக் கொள்ள வேண்டும் என காட்டமாக பல விஷயங்களை தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து vairamuthu மே தினமன்று பாடல் ஒன்றை பகிர்ந்து இந்த பாட்டு இசையமைத்த இளையராஜாவுக்கோ வரிகள் எழுதிய எனக்கோ பாடிய ஜேசுதாசுக்கோ மட்டும் சொந்தமில்லை, இது அத்தனை தொழிலாளர்களுக்கும் சமர்ப்பணம் என தெரிவித்திருந்தார். இந்த பதிவு சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக மாறியது. இந்த நிலையில் கவிஞர் vairamuthu எக்ஸ் தளத்தில் மற்றொரு பதிவிட்டுள்ளார். அந்த பதிவில் குயில் கூவத் தொடங்கினால் காடு தன் உரையாடலை நிறுத்திக் கொள்ள வேண்டும், புயல் வீசத் தொடங்கினால் ஜன்னல் தன் வாயை மூடிக்கொள்ள வேண்டும், வெள்ளம் படையெடுக்க தொடங்கிவிட்டால் நாணல் நதிக்கரையில் தலை சாய்த்துக் கொள்ள வேண்டும், மக்கள் தனக்காக பேச தொடங்கிவிட்டால் கவிஞன் தன் குரலை தணித்துக் கொள்ள வேண்டும், அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது என பதிவிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து இளையராஜா ரசிகர்களும் vairamuthu ரசிகர்களும் சமூக வலைதளங்களில் வார்த்தை போரில் ஈடுபட்டு வருகின்றனர்.